வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகில் ஒரு மனிதன் எவ்வளவு உச்சத்தில் உச்சம் தொட்டாலும் அவனை காப்பாற்ற முடியாத ஒன்று எது தெரியுமா? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. எதனாலும் எவராலும் முடியவில்லை. கவிதை. எதனாலும் எவராலும் முடியவில்லை. வாழ்ந்தேன் வாழ்ந்தேன் வானம் வரை என் புகழ் எட்டியது. சிறு வயதிலிருந்து பெரியவனாகும் வரை பெரிய பெரிய மனிதர்களால் தங்கப் பதக்கங்கள் பெற்றேன். புகழும் பணமும் மனிதர்களும் என்னை சுற்றியே குவிந்தன. உலகத்தில் தெரியாத மனிதர்கள் இல்லை. என்னை சுற்றி வைத்திய நிபுணர்கள் உடலையும் உணவையும் தரம் காக்க இருந்தார்கள். அழகுபடுத்தினேன், நிறத்தையும் உறுப்பையும் மாற்றீடு செய்தேன். நான் மேடையில் பாடினால் ஆண்கள் பெண்கள் என்னை பார்க்க முட்டி மோதினார்கள். இந்த உலகில் என்னை விட புகழ் பெற்றவன் ஒருவன் இல்லை. இந்த உலகில் என்னை விட புகழ் பெற்றவன் ஒருவன் இல்லை. 100 வருடங்கள் வாழலாம் என வைத்திய விஞ்ஞான நிபுணர்கள் வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் என் 50வது வயதில் என் இதயம் துடிக்காமல் நின்றது. என் உயிரை என்னிடமிருந்து போகாமல் தடுக்க எவனாலும் எவராலும் எதுவாலும் முடியவில்லை. என் உயிரை என்னிடமிருந்து போகாமல் தடுக்க எதுவாலும் முடியவில்லை, எவராலும் முடியவில்லை. மரணம் என்னை மண்ணுக்குள் புதைத்தது. மரணம் என்னை மண்ணுக்குள் புதைத்தது. வாழ்ந்தேன் வாழ்ந்தேன் வானம் வரை என் புகழ் எட்டியது. சிறு வயதிலிருந்து பெரியவனாகும் வரை பெரிய பெரிய மனிதர்களால் தங்கப் பதக்கங்கள் பெற்றேன். புகழும் பணமும் மனிதர்களும் என்னை சுற்றியே குவிந்தது. உலகத்தில் தெரியாத மனிதர்கள் இல்லை. என்னை சுற்றி வைத்திய நிபுணர்கள் உடலையும் உணவையும் தரம் காக்க இருந்தார்கள். அழகுபடுத்தினேன், நிறத்தையும் உறுப்பையும் மாற்றீடு செய்தேன். நான் மேடையில் பாடினால் ஆண்கள் பெண்கள் என்னை பார்க்க முட்டி மோதுவார்கள். இந்த உலகில் என்னை விட புகழ் பெற்றவன் ஒருவன் இல்லை. 100 வருடம் வாழலாம் என வைத்திய விஞ்ஞான நிபுணர்கள் வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் என் 50வது வயதில் என் இதயம் துடிக்காமல் நின்றது. என் உயிரை என்னிடமிருந்து போகாமல் தடுக்க எதுவாலும் முடியவில்லை, எவராலும் முடியவில்லை. மரணம் என்னை மண்ணுக்குள் புதைத்தது. மரணம் என்னை மண்ணுக்குள் புதைத்தது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களை. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.